Goal achiever trader சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம Nifty and Bank Nifty analysis பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் நாளைக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கு தேவையான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இப்போதைக்கு ஃபஸ்ட்டு நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம நம்ம கொடுத்த டாப் கெய்னர், ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை பண்ணலாம். ஸோ இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஃப்ரைடே ஒரு நூற்றி நாற்பத்தி எட்டு பாயிண்ட்ஸ் வந்து அப்சைடில் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஸோ ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ உடனே இப்போது நிஃப்டி வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா? ஸோ இருக்குது. ஸோ மண்டே வந்து உங்களுக்கு மேலே இன்னும் அதோட ப்ரீவியஸ் ஹையை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போது கரண்ட், அதாவது கரண்ட்டாக பார்க்கும்போது இதோட ஹை அப்படின்னு பார்க்கும்போது இந்த இதுதான் ப்ரீவியஸ் ஹை. இந்த இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினாலு அப்படின்றது உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கும். அதே சேம் டைம் பார்க்கும்போது நம்ம இந்த ட்ரெண்ட் இந்த ட்ரெண்ட் லைனை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை இப்போ ஹிட் பண்ணியிருக்கு. சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை போய் ஹிட் பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் கீழே கூட இறங்கலாம், சான்சஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ ஃப்ரைடே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மார்க்கெட்டே க்ரீனில் தான் இருந்திருக்கு. ஸோ ஃபின் நிஃப்டியை பா பொறுத்த வரைக்கும் நூற்றி பத்து பாயிண்ட்ஸும் அப்பு. ஸோ மிட் கேப் பொறுத்த வரைக்கும் one eighty points up side. So Bank Nifty பொறுத்த வரைக்கும் ஒரு என் ஒன் எயிட்டி பாயிண்ட்ஸ் வந்து அப் சைடு போயிருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டியை இப்போ நம்ம அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம டாப் கெய்னர், அப்புறம் நாளை ஸ்விங் ட்ரேடிங் தேவையான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நம்ம பண்ணிடலாம். ஓகே, இப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கே பாருங்கள். ஸோ நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த மைனர் ட்ரெண்ட் லைனை இதை உடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம். ஸோ இதுக்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தால் தான் ஸோ இது ட்ரெண்டு வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, நெக்ஸ்ட் ஒரு ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட் வந்து வரும் அப்படின்னு நம்ம பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் சொல்லியிருந்திருப்போம். ஸோ நம்ம என்ன அனாலிசிஸ் பண்ணோம் அப்படின்றப்போ ஸோ கரெக்டாக அந்த ஜோனில் ஒரு ஸ்பின்னிங் டாப் பிரிண்டாக இருக்குது. ஸோ மேலே போகுமா இல்லை போகாதா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்குமே சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டுமே கிட்டத்தட்ட நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டுமே கிட்டத்தட்ட பேரலராக தான் மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ அப்படியே கீழே வந்தாலுமே ஒரு மைனர் கரெக்ஷன் தான். ஸோ அதனால் நிஃப்டி உடனே கீழே வந்துடாது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸோ நிஃப்டி வந்து இன்னும் ஒரு முப்பதாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம், முப்பத்தி ஆறாயிரம் சொல்லி டார்கெட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு நிஃப்டி வந்து இப்போதைக்கு பார்க்கும்போது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு நம்மளோட டாப் கெய்னரை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்மளோட top gainer P N B housing finance. P N B housing finance ஒரு போஸ்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஸோ மேலே போயிருக்கு நம்ம அனாலிசிஸ் பண்ணதுலேருந்து. நெக்ஸ்ட் நம்மளோட top gainer City Union Bank. City Union Bank பொறுத்த வரைக்கும் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஃப்ரைடே வந்து புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்கும். ஸோ தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை வச்சிருக்கிறவங்க தொடர்ந்து முன்னேறும். டார்கெட்டை வந்து இன்னும் ஹிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது, முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது உங்களுக்கு நெக்ஸ்ட் டார்கெட்டாக இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இருக்கும். நெக்ஸ்ட் நம்மளோட top gainer Idea. So Idea பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஃப்ரைடே வந்து மேலே போயிருக்கும். அதே சேம் டைம் பார்க்கும்போது அதோட டார்கெட்டை வந்து ஹிட் பண்ணுறதுக்கு நியரில் இருக்குது. ஸோ டுவெல் அப்படின்றது உங்களுக்கு டார்கெட். ஸோ இந்த ஸ்டாக்கை நீங்கள் ஹோல்டு பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அந்த ஜோன் வரும்போது ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதை பற்றி நீங்கள் யோசிக்கலாம். நெக்ஸ்ட் நம்மளோட டாப் கைனர் ஓரியன்ட் டெக். இந்த ஓரியன்ட் டெக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்கும். ஸோ அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கில் இன்னும் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போவும் இருக்குது. ஸோ இந்த சப்போர்ட்லேருந்து, அதாவது இந்த ட்ரெண்ட், இந்த சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த ட்ரெண்ட் லைன், இந்த red colour trend line. So இந்த இதுலேருந்து இந்த ஸ்டாக் வந்து இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தான் உங்களுக்கு ஒரு சைட்வேஸில் இருக்குது. ஸோ ஒரு டூ ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸாக உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சைட்வேஸில் தான் இருக்குது. ஸோ இப்போவும் இந்த ஸ்டாக்கில் நம்ம கன்சிடர் பண்ணலாம் சப்போர்ட்லேருந்து. ஸோ அப்படி போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐநூற்றி மூணு சாரி ஐநூற்றி எட்டு அப்படின்றது நமக்கு ஃபஸ்ட் டார்கெட் ஆகும். ஸோ ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஒன்று அப்படின்றது ஸ்டாப் லாஸை வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை நீங்கள் தொடர்ந்து கன்சிடர் பண்ணலாம். Next Kaynes Technology. இந்த கெய்ன்ஸ் டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும் அது கிட்டத்தட்ட தொடர்ந்து கீழே விழுந்துட்டு இருக்கும்போதே நம்ம என்ன அனாலிசிஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னா இந்த இந்த ட்ரெண்ட் லைனை வ ட்ரா பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு அப்போவே நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஸோ அதுக்கப்புறம் அதை ஹிட் பண்ணிவிட்டு பவுன்ஸ் பேக் கொடுத்துட்டு இப்போ அகைன் மறுபடியும் என்ன இருக்குன்னா ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு நேற்றுக்கு ஃப்ரைடே வந்து புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்கும். Next Godrej properties. So ஒரு டூ ஒன் அதாவது நியரில் டூ டூ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்கும். ஸோ காத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம கொடுத்ததுலேருந்து. நெக்ஸ்ட் ரோலக்ஸ் ரிங் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்குது. ஸோ நம்ம கொடுத்ததுலேருந்து நூ நூறு அப்படின்ற அந்த சப்போர்ட்லேருந்து இப்போது கிட்டத்தட்ட அதாவது எக்ஸாக்டாக பார்க்கும்போதே ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸை வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு டென் டேஸ்க்குள்ளே கொடுத்துருச்சு.
ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். First stock Anandraj. இந்த ஆனந்த்ராஜ் லிமிடெட் அப்படின்ற இந்த ஸ்டாக்கோட மார்க்கெட் கேபிட்டல் பத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றி ஒம்பது கோடி. ஸ்டாக்கோட பிஇ நாற்பது புள்ளி ரெண்டு. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇ முப்பத்தி நாலு புள்ளி மூணு. ஸோ ஸ்டாக்கோட பிஇ வந்து இண்டஸ்ட்ரி பிஇயோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இதை பிஇ மட்டுமே வச்சு ஒரு ஸ்டாக்கோட வந்து ஓவர் வேலிட் அப்படின்னு நம்ம கன்சிடர், அதாவது முடிவு பண்ணிட முடியாது. இன்னும் மற்ற பேராமீட்டர்ஸையும் நம்ம பார்க்கணும். ஸோ ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் லெவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இருக்குது. இந்த ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு செக்டாருக்கும் ஸோ ஒவ்வொரு அளவுகள் இருக்கும். ஸோ ஏ இவங்க இருக்கிற அந்த ஆனந்த் ஆனந்த்ராஜ் லிமி லிமிடெட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி செக்டாரில் இருக்காங்க. ஸோ ரியாலிட்டி செக்டரை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ஆர்ஓசி ஆர்ஓஇ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு மேலே இருந்தாலே, ஸோ எட்டுலேருந்து எட்டுலேருந்து பத்துக்கு மேலே இருந்தாவே அந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ரேஷியோ இந்த ஆர்ஓசி ஆர்ஓஇ அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்படி பார்க்கும்போது நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்ஓசிஇ பத்து புள்ளி ஒம்பது சதவீதமும் இருக்குது. ஸோ இந்த ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஸோ டெப்ட் ஸோ டெப்ட் பொறுத்த வரைக்கும் zero point one three percentage இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான ஒரு டெப்ட் தான் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. நெக்ஸ்ட் பிஜி ரேஷியோ. ஸோ இந்த price to earning growth ratio பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஒன் இருக்குது. ஸோ ரொம்பவே ஹெல்த்தியாகவே இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த பிஜி ரேஷியோ என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா இந்த ஸ்டாக்கோட க்ரௌத் இன்னும் இருக்குது அப்படின்றத இண்டிகேட் பண்ணுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் அதே சேம் டைம் பார்க்கும்போது இதோட வேல்யூஷனும் ரொம்பவே அட்ரா ரொம்பவே அட்ராக்டிவாகவும் இருக்குது. ஸோ இபிஎஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு, இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் பதினாலு இருக்குது. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸில் தான் இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் பதினாலு இருக்குது, ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட வால்யூம் பார்த்துவோம். So one month average volume முப்பத்தாறு லட்சத்து முப்பதாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு. ஸோ இதை நம்ம கரண்ட் வால்யூமோட கம்பேர் பண்ணுங்களேன், ஒரு கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ கிட்டத்தட்ட பார்க்கும்போது பல மடங்கு அதிகமாக இருக்குது. ஸோ முப்பத்தாறு லட்சம், இங்கே வந்து ஒரு கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சம். ஸோ பல மடங்கு அபரிதமான ஒரு இது. ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூமையும் விட அதிகம், ஒன் இயர் வால்யூமை விடையும் அதிகம். ஒன் இயர் வால்யூம் பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது ஒன் மந்த் வா ஆவரேஜ் வால்யூம் வந்து ஒன் இயர் வால்யூமை விட அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம கம்பேர் பண்ண வேண்டாம். ஸோ ஒரு சூப்பரான வால்யூமோட இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு பவுன்ஸ் பேக் கொடுத்துருக்கும். ஓகே, ஃபண்டமெண்டலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் இன்னும் இந்த ஸ்டாக் சீப்பாக தான் இருக்குது. ஸோ எங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துருவோம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அறநூற்றி முப்பத்தோரு கோடி.
ஸோ இதை நம்ம ஒரு குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம எப்படி அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் தான் நம்ம கம்பேர் பண்ணணும். ஓகே, இப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி அதாவது செப் மார்ச் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐநூற்றி பதிமூணு கோடி. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல க்ரௌத்தை கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினில் இது இம்பாக்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இருபத்தி ஏழு சதவீதம். ஸோ இது வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட லாஸ்ட்டாக பார்க்கும்போது இப்போ இருக்கிற அந்த இருபத்தி ஏழு அப்படின்ற அந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் தான் ஹையாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது கிடையாதுங்க, இதுதான் ஹையாக இருக்குது. சூப்பரான ஒரு ரிசல்ட்டை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது twenty two percentage. So twenty two percentage கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இல்லை எக்ஸாக்டாகவே ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இவங்களோட ரிசல்ட்டும் சூப்பராக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ரிசல்ட்டையும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் வேல்யூஷனும் இன்னும் சீப்பாகவே இருக்குது. Next stock Hindustan Zinc Limited. Market capital ரெண்டு லட்சத்து முப்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு கோடி. ஸ்டாக்கோட பி இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம். ஸோ ஆர்ஓசிஇ அதாவது இண்டஸ்ட்ரி பியோட நம்ம கம்பேர் பண்ணணும் இல்லையா? ஸோ இண்டஸ்ட்ரி பி அப்படின்னு பார்க்கும்போது thirty nine point two. So ஸ்டாக்கோட பிஇ இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு. ஸோ இந்த பிஇ என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னு பார்க்கும்போது இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு, ஒரு நல்ல விஷயம். நெக்ஸ்ட் ஆர்ஓசிஇ அறுபது புள்ளி ஏழு சதவீதம். ஒரு அபரிதமான ஒரு ரேஷியோ வச்சுருக்காங்க, அறுபது புள்ளி ஏழு சதவீதம் இருக்குது. ஆர்ஓஇ எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். ஒரு சூப்பரான ஒரு ரேஷியோ பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் அறுபது புள்ளி ஏழு பர்சன்டேஜும் ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜும் இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு இதோட ப ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த மூணு பேராமீட்டருமே இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ரொம்பவே ஆச்சரியமாகவும் இருக்குது இந்த ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ பார்க்கும்போது. ஓகே, நெக்ஸ்ட்டு டெப்ட்டு. ஸோ டெப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு கீழே இருக்குது. ஸோ பரவாயில்ல. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது P E G ratio. So P E G ratio பொறுத்த வரைக்கும் எட்டு புள்ளி எட்டு ஆறு இருக்குது. ஸோ இந்த பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. மூணுக்கு மேலே இருந்தால் அதோடைய வளர்ச்சி ஒரு பெரிய லெவலில் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பெக் ரேஷியோ வந்து ஒரு உங்களுக்கு என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெரிய வளர்ச்சி இருக்காதுன்னு காமிக்குது. ஆனாலும் ஸோ இந்த பெக் ரேஷியோ ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பெக் ரேஷியோ பொறுத்த வச்சு மட்டுமே ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம வளருமா வளராதா அப்படின்றத கெஸ் பண்ணிடவும் முடியாது. மற்ற எல்லா பேராமீட்டரோட மிங்கிள் பண்ணியும் பார்க்கணும். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இவங்களோட பிஇ வந்து இண்டஸ்ட்ரி பியோட கம்மியாக இருக்குது. ஸோ ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ அபரிதமான ஒரு பர்சன்டேஜை கொடுத்துருக்காங்க. அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பர்சன்டேஜ் அதாவது வேல்யூஷனும் என்னை பொறுத்த வரைக்கும் சீப்பாக தான் இருக்குது. ஸோ ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் வேல்யூஷன் சீப்பாகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு One month one month average volume so எண்பதா எண்பது லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு. ஸோ இது வந்து ஒன் இயர் வால்யூமை விட அதிகம். ஸோ இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது நாலு கோடியே வால்யூம் பாருங்கள், நாலு கோடியே பதினாறு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஸோ இதோட வால்யூம் எக்கச்சக்கமாக ஏறி இருக்குது. ஸோ வால்யூமும் ரொம்பவே ஹியூஜான ஒரு ரேலியை கொடுத்துருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இவங்களோட ரிசல்ட்டை பார்த்துருவோம். குவார்டர் ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி. So year year on year பார்க்கும்போது எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி. கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு இரநூத்தம்பது கோடி, இரநூறு இரநூத்தம்பது கோடி வந்து உங்களுக்கு ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. So next operating profit margin. Operating profit margin பார்க்கும்போது ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். ஸோ இது இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணுறோம்னா ஒரு டூ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான். ஸோ இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அங்கே ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ அதிகமாக இருக்கும்போதே நம்மளால் கெஸ் பண்ணிட முடியும். ஸோ இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் அதிகமாக இருக்குன்னு. இதனால தான் நான் சொல்கிறேன், ஸோ இந்த கம்பெனி இன்னும் அண்டர் வேல்யூடாக இருக்குது அப்படின்றத சொன்னேன். ஸோ பெக் ரேஷியோ மட்டும் வச்சு ஒரு ஸ்டாக்கையும் பிஇ மட்டும் வச்சு ஒரு ஸ்டாக் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து ஓவர் வேல்யூடும், அதே சேம் டைம் பெக் ரேஷியோ அதிகமாக இருக்கிறதுனால ஒரு ஸ்டாக்கை வந்து ஓவர் வேல்யூடாக இருக்குன்னு நம்ம வந்து கன்சிடர் பண்ணிட முடிவு பண்ணிட முடியாது. ஸோ மற்ற எல்லா பேராமீட்டர்ஸோடையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் டிசைட் பண்ண முடியும். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் வேல்யூஷன் சீப்பாகவும் இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட் சூப்பராக இருக்குது. வால்யூம் வேறு லெவலில் இருக்குது. Next stock G M R Airports Limited. Market capital ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி. ஸ்டாக்கோட பிஇ கொடுக்கல. ஸோ ஒருவேளை இந்த ஸ்டாக் வந்து லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருக்கலாம். ஸோ ஆர்ஓசி பொறுத்த வரைக்கும் ஆறு புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதமும் ஆர்ஓஇ உங்களுக்கு கொடுக்கல. ஸோ நெக்ஸ்ட் இண்டஸ்ட்ரி பிஇ ஒம்பது. ஸோ நமக்கு தேவையில்லை, ஏன்னா இந்த ஸ்டாக்கோட பிஇ கொடுக்காதனால நம்ம இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தும் பிரயோஜனம் இல்லை இல்லையா? ஸோ டெப்ட்டு இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல. ஆனாலும் இந்த ஸ்டாக் வந்து டெப்டோட அது கடன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக்கும் தெரியுது. அதே சேம் டைம் இவங்க லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருக்கிறதுனால இந்த P E ratio, P E G ratio so இதெல்லாம் இருக்காது, வாய்ப்பு இல்லை. இபிஎஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுது. ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் லாஸ் மேக்கிங் கம்பெனி அப்படின்றது ஈஸியாகவே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஓகே, ஸோ அப்படிப்பட்ட இந்த ஸ்டாக்கில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸோ அது உங்களுடைய விருப்பம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த கம்பெனியில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அனாலிசிஸ்லாம் பார்க்கும்போது இந்த கம்பெனியில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேன். ஆமாம், இது நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரியான ஒரு கம்பெனியில் நிறைய ஸ்டாக் நமக்கு வந்து இருக்கும். இந்த மாதிரி கம்பெனிகளில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் விடலாம். ஒன்று இல்லை, இந்த கம்பெனியில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான சில காரணங்கள் இருக்குது. ஒன்று, இது பண்ணுறோம் அப்படின்னா லார்ஜ் கேப் ஸ்டாக் ஒன்று. ஸோ இன்னொன்று, இந்த ஸ்டாக்கில் எஃப்ஐடிஐ ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எந்த அளவுக்கு இருக்குது. நம்ம பண்ண போகிறது ஒரு என்ன சொல்கிறது, ஸ்விங் ட்ரேடிங் தான் பண்ண போகிறோம். ஸோ ஒரு லாங் டேர்முக்கு பண்ண போகிறதில்ல, ஒரு ஷார்ட் டேர்முக்கு பண்ண போகிறதில்ல. ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதா இருந்தால் நம்ம ஜஸ்ட் என்ட்ரியை கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் ஆர் டென் பர்சன்டேஜ் வந்து எடுத்துகிட்டு அது அப்படியே வெளியில் வந்துடலாம். ஸோ அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒன் மந்த் அதாவது ஆவரேஜ் வால்யூம் பாருங்களேன். ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் மூணு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்து ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ இது வந்து ஒன் இயர் வால்யூமை விட அதிகம். இப்போ கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது பத்து கோடியே இருபத்தோரு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ இந்த வால்யூமோட அடிப்படையில் இந்த ஸ்டாக்கில் நம்ம ஒரு நல்ல வால்யூம் க்ரியேட் ஆயிருக்குன்னா அது வந்து புல் பேக் ஆகி நல்ல ரேலியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ரேலியில் நம்மளும் ஜஸ்ட்டு ஒரு என்ட்ரியை கொடுத்துட்டு நம்ம ஒரு five or ten percentage pick பண்ணிவிட்டு வந்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் உங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரம், அதாவது செப்டம்பர் மூவாயிரத்தி அறநூற்றி எழுபது கோடி. ஸோ இது வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் அபரிதமான ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி எழுபது எண்பது கோடி வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதே சேம் டைம் பார்க்கும்போது இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். Thirty nine. So இதே சேம் டைம் பார்க்கும்போது year on year thirty four. So என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இவங்களோட ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் ஸோ இவங்க லாஸ் மேக்கிங் கம்பெனியாக தான் இருக்காங்க. ஸோ இப்போ பார்க்கலாம் நம்ம. ஸோ இவங்களோட நெட் ப்ராஃபிட் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கா, இல்லை இதுவும் உங்களுக்கு லாஸ் குறைஞ்சிருக்கும். ஏன்னா லாஸ் தேர்ட்டி ஃபைவ் முப்பத்தஞ்சு கோடி ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இதே இயர் ஆன் இயர் பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி இருபத்தி ஒம்பது கோடி வந்து லாஸில் இருந்த கம்பெனி இப்போது முப்பத்தஞ்சு கோடி ப்ளஸில் வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கு வந்து பொறுத்த வரைக்கும் இந்த ரிசல்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட். ஏன்னா நானூற்றி முப்பத்தஞ்சு கோடி லாஸில் இருந்துட்டு முப்பத்தஞ்சு கோடி ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு தான். அதே சேம் டைம் பார்க்கும்போது ஒரு வால்யூம், அபரிதமான ஒரு வால்யூம் க்ரியேட் ஆயிருக்கு. ஸோ என்ன நடக்கும் அங்கே, ஒரு ரேலியை வந்து கொடுக்கும். ஸோ அதில் நம்ம என்ன பண்ணலாம், பங்கெடுக்கலாம். ஸோ ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க பங்கெடுக்கலாம். இது பெரிய ரிஸ்க் இல்லை அப்படின்னு எனக்கு தெரியுது. ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்கில் போய் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்னா ரிஸ்க்கு. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி கே மார்க்கெட் கேபிடலைசேஷன் இருக்கிற ஒரு ஸ்டாக்கில் போய் நம்ம ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறது ஒரு பெரிய ரிஸ்க் இல்லை அப்படின்றது என்னோட வியூ மட்டுமே. Next stock J S W Energy Limited. Market capital எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு கோடி. ஸ்டாக்கோட பிஇ நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு. இது இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது ஹை தான்.
ஸோ இருபத்தி ஆறு அப்படின்றது இண்டஸ்ட்ரி பிஇ. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து வேலிட் அதிகமாக இருக்கிறதா இண்டிகேட் பண்ணுது. நெக்ஸ்ட் ஆர்ஓசிஇ ஆறு புள்ளி நாலு ஒன்பது சதவீதமும் ஆர்ஓஇ ஏழு புள்ளி நாலு ஒரு சதவீதமும் இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த பேராமீட்டர் பிஇ வந்து ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக இருக்குது. ஸோ இந்த எனர்ஜி செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாகலாம் இருக்காது. ஸோ நிறைய ஸ்டாக்கை நான் வந்து அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். ஸோ இந்த ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது டெப்ட்டு. ஸோ டெப்ட்டு பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனிக்கு இருக்குது. ஸோ ரெண்டு சதவீதத்துக்கும் மேலே. ஸோ இந்த டெப்ட்டு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகம்தான். Okay, next P E G ratio. So P E G ratio பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு புள்ளி நாலு. ஸோ ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் வந்து ஸ்ட்ராங்காகவும் அதே சேம் டைம் பார்க்கும்போது வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக தான் இருக்குது. ஸோ இது ஒரு ஸோ ஆனாலும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து பண்ண போகிறது ஒரு ஸ்விங் ட்ரேடிங், ஜஸ்ட் ஒரு சப்போர்ட்லேருந்து இல்லை பிரேக் அவுட்லேருந்து. ஸோ இதை நீங்கள் வந்து பண்ணலாமா வேணாமான்றதை ஸோ முடிவு உங்களோட தான். ஓகே, வால்யூமை பொறுத்த வரைக்கும் ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் ஐம்பத்தோரு லட்சத்து பதினோராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டும். ஸோ கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது அறுபத்தோரு லட்சத்து ஏழாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறும் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் வால்யூம் வந்து ஒரு டீசெண்டாக தான் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் குவார்டர்லி ரிசல்ட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு கோடி revenue. So year on year மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு கோடி. ஸோ ரெவன்யூ வந்து அபரிதமான ஒரு வளர்ச்சியை வந்து கொடுத்துருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரம் கோடி நியர்பையில் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு ரெவென்யூ அதிகமாக இருக்குது. அதே same time operating profit margin, இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது ஐம்பது சதவீதத்துக்கும் மேலே இருந்தும் இவங்களோட ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்களேன். Okay, so operating profit margin பார்க்கும்போது ஐம்பத்தெட்டு சதவீதம். இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணுறோம்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், ஆறு சதவீதம் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. உங்களோட ரிசல்ட் நல்லா இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ப்ராஃபிட் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட் வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு எண்ணூற்றி இருபத்தி நாலு கோடி. ஸோ இது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது எண்ணூற்றி எழுபத்தி ஏழு கோடி. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் உங்களுக்கு ரெண்டு சதவீதம் அதிகமாக இருந்தாலும் கூட இவங்களோட ப்ராஃபிட்டில் வந்து ஒரு சின்ன டிக்ளைனை பார்த்துருக்கு. ஓகே, இது பெரிய இஷ்யூ இல்லை. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சேம் டைம் ப்ராஃபிட்டில் தான் கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருக்கு. இது நோ வரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு நல்லாயிருக்கு. ஸோ ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கன்சிடர் பண்ணலாம் அப்படின்றது என்னோட வியூ மட்டுமே.
Next stock P G Electroplast Limited. So current அதாவது கேபிட்டல் அதாவது கரண்ட் மார்க்கெட் கேபிட்டல் பொறுத்த வரைக்கும் பதினாறு பதினாறாயிரத்தி நூற்றி எண்பது கோடி. ஸ்டாக் பிஇ அறுபத்தி மூணு புள்ளி ஆறு. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி பிஇ இருபத்தி எட்டு புள்ளி ஆறு. ஸோ இந்த ஸ்டாக்கோட பிஇ மட்டுமே வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஓவர் வேலிட் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண, அதாவது ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் இருக்க பேராமீட்டர்ஸையும் பார்ப்போம். ஸோ ஆர்ஓசிஇ பத்தொம்போது புள்ளி நாலு சதவீதம், ஆர்ஓஇ பதினாலு புள்ளி ஒன்பது சதவீதம். ஸோ டீசெண்டாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் டெப்ட்டு. ஸோ டெப்ட் டு ஈக்விட்டி ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீதம். ஸோ டெப்ட்டு வந்து டி கம்மியாக தான் இருக்குது. Next P E G ratio. So P E G ratio பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட பிஇ கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இதோட வேல்யூஷன் டீசெண்டாக தான் இருக்குது. ஸோ பெக் ரேஷியோ பார்க்கும்போது ஒன்றுக்கு கீழே இருக்குது. ஓகே, நல்லா இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது வால்யூம் முப்பத்தி மூணு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து நானூற்றி அறுபத்தி எட்டு. இதே கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது நாற்பத்தோரு லட்சத்து எண்பத்தாறாயிரத்தி பதினெட்டு ஐநூற்றி பதினெட்டு இருக்குது. ஸோ வால்யூம் வந்து ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது இதோட வேல்யூஷனும் என்னை பொறுத்த வரைக்கும் அட்ராக்டிவாக தான் இருக்குது. ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. உங்களோட ரிசல்ட்டை மொத்தம் நம்ம பார்த்துட்டு ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஸ்டாக்கையும் நம்ம அனலிசிஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் அஞ்சாவது ஸ்டாக். ஸோ இந்த அஞ்சு ஸ்டாக்குக்கும் நாளைக்கு காலையில் ஒரு செவன் ஆர் செவன் தேர்ட்டிக்குள்ளே நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதை பார்க்கலாம். ஸோ பார்த்து உங்களுக்கு டெக்னிக்கலாக எந்த அளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத, பிரேக் அவுட்டில் இருக்கா இல்லை சப்போர்ட்டில் இருக்கா, ஸோ இப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம அங்கே அனாலிசிஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ செப்டம்பர் அறநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி வந்து ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இங்கே அறநூற்றி எழுபத்தோரு கோடி. ஸோ ரெவன்யூ வந்து கொஞ்சம் என்ன ஆயிருக்குன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் டிக்ளைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நாலு புள்ளி அஞ்சு ஒம்பது சதவீதம் operating profit margin. Year on year compare பண்ணுறோம் அப்படின்னா எட்டு புள்ளி நாலு சதவீதம், கிட்டத்தட்ட ஒரு த்ரீ பர்சன்டேஜுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது டிக்ளைன் தான் ஆயிருக்கு. ஸோ இவங்களோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் புவராக தான் இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான கம்பெனி தான். அதே சேம் டைம் வேல்யூவேஷன் மாடரேட்டாக இருக்குது. ஸோ இன்னொன்று உங்களோட ரிசல்ட்டும் உங்களுக்கு மாடரேட்டாக தான் இருக்குது. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு அஞ்சு ஸ்டாக்கை அனலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். உங்களுடைய நாலேஜை நீங்கள் எனக்கு தெரிஞ்சதை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.